அனைவருக்கும் வணக்கம். டெய்லி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டுட்டு இருக்கீங்க இது எந்த கடைன்னு. நானும் டெய்லி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது மதுரை மாட்டுத்தாவணி சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லா சாரீஸ் வச்சிருப்பாங்க. செகண்ட் ஃப்ளோர்ல சில்க் சாரீஸும் சுடிதார் மெட்டீரியல்ஸ், அப்புறம் வந்து லெக் லெகின்ஸ், குர்த்திஸ் அந்த மாதிரி எல்லா கேர்ள்ஸ் ஐட்டம்ஸும் வச்சிருப்பாங்க. நைட்டிஸும் செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கும். இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து இன்னைக்கு நம்ம தீபாவளி கலெக்ஷன்ஸா சுங்குடி காட்டன் சாரீஸும் சித்தார்த் காட்டன் சாரீஸும் பார்க்க போறோம். ஃபர்ஸ்டா நம்ம இந்த சித்தார்த் காட்டன் சாரீஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த சித்தார்த் காட்டன் சாரீஸ் வந்து இந்த ஒயிட்டு இந்த வைலட் எல்லாம் அறுநூத்தி நாற்பது ரூபாய், அறுநூத்தி முப்பது ரூபாய் அந்த ரேஞ்சில் இருந்த சூப்பரான சித்தார்த் காட்டன் சாரீ.
இதுவும் அதே தான், ஆனால் டோலோ பேட்டர்னில் இருக்கு. என்ன சித்தார்த் காட்டன் தான். என்ன ரேட்டு? எழுநூற்றி நாற்பத்தி எட்டு. இது பிரித்து காட்டுங்க. இது டோலோவா சித்தார்த்தா? டோலோ கலம்காரி டிசைன்.
கலம்காரி டிசைன்ல செம்ம அழகான முந்தானி. ஆனா இது டோலாவா சித்தார்த் காட்டனான்னு எனக்கே தெரியல. வடிவேலு சார் காமெடியில சொல்ற மாதிரி ஐயோ பாவம் அவரே குழம்பிட்டாருன்ற மாதிரி தான் இருந்தது எனக்கும். ஆனா ரொம்ப ரொம்ப அழகான சாரீங்க. இது அங்க டிஸ்பிளேல இருந்து எடுத்துட்டு வந்தேன். எழுநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. சரி நம்ம நேரா அந்த செக்ஷன்ல போய் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் பார்த்தேன். இப்ப பாருங்க, இதுல நிறைய கலர்ஸ் வச்சிருந்தாங்க பாருங்க. சித்தார்த் காட்டன்ல தான் இந்த சாரி இருந்தது. சித்தார்த் காட்டன் சாரீஸ்னு தனித்தனி பாக்ஸ்ல வச்சிருப்பாங்க. நீங்க அவங்க கிட்ட போய் கேட்டீங்கன்னா இந்த சாரி எங்க இருக்குன்னு உங்களுக்கும் சொல்லுவாங்க. ரொம்ப அழகான மெட்டீரியல். இதுலயே நிறைய கலர்ஸும் இருந்தது. இது பாருங்க, அது எல்லாமே இதுலயே உள்ள கலர்ஸ் தான். அதே சேம் பிரைஸ் தான். இந்த சித்தார்த் காட்டன் சாரி நல்ல ஒயிட் கலர்ல ஜிக்ஸாக் டிசைன்ல இருந்தது. செம்ம அழகா. அதுக்கு வந்து ரொம்ப நீட்டா, அதாவது ஒரு ராயல் லுக்கா இருக்கும் இல்லையா, மைல்டா இருந்தது, அந்த மாதிரி இருந்தது. நல்ல ஒரு சிமெண்ட் கலர் பார்டர், பிளவுஸுமே ரொம்ப அழகா இருந்தது. இதுதான் சாரியோட பிளவுஸ். ஒரு நீட் லுக் இருக்கும் இந்த சாரி கட்டினா. எங்களுக்கு இந்த மாதிரி ஒயிட் அந்த மாதிரிலாம் பிடிக்காது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க டார்க் கலர் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுலயே வந்து சாண்டல் கலர்ல பிளாக் பார்டர் இருந்தது.
அறநூற்றி ஐம்பத்தி ஒம்பது.
இது எல்லாமே சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சில் வருது. டார்க் கலர் சொன்னேன் இல்லையா, நல்லா வைலட்ல கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருந்தாங்க. இந்த பிக்சரும் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதோட முந்தானை வந்து பிங்க் கலர்ல கொடுத்துருந்தாங்க. நல்ல வேளை பிளவுஸ் வந்து கிரீன் கலர்லேயே கொடுத்துருந்தாங்க. இது முந்தானை, சாரியோட முந்தானை.
ப்ளவுஸ் வந்து நல்ல வேளை க்ரீனில் கொடுத்துருக்காங்க.
இது சாரியோட பிளவுஸ்.
ஓகே.
எனக்கு இந்த பிளாக் அண்ட் ஒயிட் சாரீஸ் எப்போதுமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் கமெண்ட்ல ஒருத்தங்க சொல்லியிருந்தாங்க வந்துட்டு டெய்லி பிளாக் பிளாக்னு சொல்லிட்டு அப்படின்னு. அவங்களுக்கு பிளாக் கலர் மேலே கோவமா இல்லை ஏன் மேலே கோவமான்னு தெரியல. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பிளாக் சாரி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பிளாக் இல்லாத சாரி எடுத்துக்கோங்க. இந்த சாரியும் பிரித்து காட்டுவாங்க.
இது ஒயிட் கலர் சாரியில் பிளாக்ல டிசைன், ரெட் கலரில் அதோட பார்டர் கொடுத்துருக்கிறதுனால பிளவுஸ் வந்து அதே ரெட் கலரில் கொடுத்துருப்பாங்க.
மெரூன் கலரில் சூப்பராக இருக்குது. அறநூற்றி இருபத்தி ஒம்பது.
இது எல்லாமே சித்தார்த் காட்டன் sarees தான். இது ஃபுல்லாக சித்தார்த் காட்டன் கலெக்ஷன்ஸ் தான். கீழே இருந்து இந்த சாரீ பாருங்க. இது பார்டர் ரொம்ப அழகா இருந்ததுனால இந்த சாரியும் எடுத்து காமிச்சிருக்காங்க. இது பார்டர் சாரி ஃபுல்லா அந்த மெகந்தி கிரீன் கலர்ல வந்துடும். இது வந்து பொம்மை கட்டியிருந்த சூப்பரான சுங்குடி காட்டன் சாரி. சுங்குடி காட் காட்டன்ல பாந்தினி டிசைன்ல வரக்கூடிய சாரி. எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபாய் சாரி. இந்த பொம்மை கட்டியிருக்கிறதும் ஒரு நியூ அரைவல் chungudi cotton தான். நல்ல மஞ்சள் கலர்ல பிளாக்ல வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. எழுநூத்தி எண்பத்தி மூணு ரூபாய். ரொம்ப அழகா இருந்த சாரி. பிளாக் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பாருங்க, மஞ்சள்ல ரெட் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. அதே ரேட்டு தான், அதே மாடல் தான், கலர் தான் வேற. நம்ம இந்த பொம்மை கட்டியிருந்த ரெண்டு சுங்குடி காட்டனுமே நியூ அரைவல் சாரி. இந்த ரெண்டுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருந்தாங்க. இது எல்லாமே அந்த பொம்மை கட்டியிருந்ததுல அதுல கலர் தான் வேற வேற கலர். இது ஃபுல்லா ஒரு செக்டு டைப்ல இருந்தது, ஜரி செக்டு டைப்ல இருந்தது. இதுவுமே சூப்பரா இருந்த ஒரு chungudi cotton சாரி தான். இந்த chungudi cotton சாரி எதுலையுமே வித் பிளவுஸ் இருக்காது. நம்ம தான் இதுக்கு தனியா பிளவுஸ் எடுத்து மேட்ச் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். அட்டாச்சு பிளவுஸ் இருக்காது. சில சுங்குடி காட்டன் சாரீஸ்க்கு அந்த வேல்தாரி டிசைன் அந்த மாதிரி இதுல இப்போ கொஞ்சம் அட்டாச்சாகவும் பிளவுஸ் கொண்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு நான் பார்த்ததுல எதுலையுமே பிளவுஸ் இல்லை. இது எல்லாமே செக்டு பேட்டர்ன்ல இருந்த chungudi cotton sarees தான். இது அந்த முதல்ல பொம்மை கட்டியிருந்தல அந்த மாதிரி பாந்தினி டிசைன்ல இருந்த chungudi cotton சாரீ எண்ணூத்தி எண்பது ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. ஃபுல் ஜரி செக்டும் இருக்குது. இதுவும் ஒரு நியூ அரைவல் சாரி. கங்கா ஜமுனா பார்டர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த சாரியில நல்ல பூ போட்டிருந்தாங்க. டிசைன்லாம் ரெண்டு பக்கமும் வேற வேற கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு பக்கம் கிரீனும் ஒரு பக்கம் ரெட்டும் கொடுத்துருக்காங்க. எண்ணூத்தி முப்பத்தி நாலு ரூபாய் ஒரு new arrival chungudi cotton saree. இது எல்லாமே Madurai special chungudi cotton sarees. எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய். நீங்க chungudi cotton sarees, Chettinad cotton sarees எல்லாம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா எங்கேயும் தேடி அலைய வேண்டாம். இந்த மாதிரி சாஃப்ட் chungudi cotton sarees எல்லாமே நம்ம சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல விதவிதமான கலெக்ஷன்ஸ் நிறைய கொட்டி கிடக்குது. இதெல்லாம் அந்த வேல்தாரி டிசைன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த டிசைன்ல எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு இருந்தது. சாரி ஃபுல்லா பார்டர்லாம் இருக்காது, அந்த அப்படியே பிளைனா வந்துருது. அதுலயே பார்டர் உள்ள சாரி. இது கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. எண்ணூத்தி பன்னெண்டு ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இப்போ நம்ம பார்க்குற இந்த சாரியோட rate six sixty five rupees. இது எல்லாமே அந்த six sixty six seventy five அந்த ரேஞ்சுக்குள்ள தான் வந்துச்சு. இப்போ நம்ம பார்க்குற சாரி எல்லாம் இந்த சாரியில ஒரு அந்த டெம்பிள் டிசைன் போட்டிருக்கும், டவர் டிசைன்.
இது ஒரு செட்டிநாடு காட்டன் சாரின்னு நினைக்கிறேன். இதுவும் பாருங்க, நல்லா கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கக்கூடிய அந்த வேல்தாரி டிசைன்ல வருது. போத் சைடும் பார்டர் இருக்கும். நைன் தேர்ட்டி சிக்ஸ் ருபீஸ், தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ரூபாய்.
எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு.
மதுரையில் ரொம்ப ஸ்பெஷலாக ராணி சுங்குடி சாரீஸ் சொல்லுவாங்க. அதுவுமே இந்த நம்ம சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்லேயே கிடைக்குது. இதெல்லாம் தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே வரும். தௌசண்ட், தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச்ல எல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருந்தாங்க. அழகான chungudi cotton ஐநூற்றி இருபத்தி ஓரு ரூபாய். செட்டிநாடு காட்டன் சாரீ இதெல்லாம் ஆயிரத்தி இரநூறு ரூபாய். இதுலயே ஜரி வேண்டாம் அப்படின்னு நினைச்சோன்னா இந்த மாதிரி த்ரெட்லேயே சூப்பராக கொடுத்துருப்பாங்க. அழகா செக்டும் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆயிரத்தி நானூறு ரூபாய் இந்த சாரீ எல்லாம். இந்த மாதிரி நிறைய பியூர் காட்டன் சாரீஸ் கலெக்ஷன்ஸும் இங்கே இருந்தது. இன்னொரு வீடியோல நிறைய நிறைய பியூர் காட்டன் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது ஒரு பாலும் பழமும் கட்டம் அல்லது விசுவாசம் கட்டம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த டைப் செட்டிநாடு காட்டன் சாரீ.
ஆயிரத்தி எழுநூற்றி பதினாறு.
இந்த சாரீ எல்லாமே ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் அந்த ரேஞ்சுக்கு மேலே இருக்கக்கூடிய செட்டிநாடு காட்டன் சாரீஸ் தான். ரெட்டப்பட்ட பார்டர்ல அப்படியே சில்க் சாரீ மாதிரியே இருக்கக்கூடிய செட்டிநாடு காட்டன் சாரீஸ்.
ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு.
இந்த ரெட்ல பிளாக் பார்டர் கொடுத்துருக்க சாரீ எல்லாம் டூ தௌசண்ட்க்கு மேல வரக்கூடிய காட்டன் சாரீஸ். இப்போ நம்ம பார்க்கறது இது வந்து பெங்கால் காட்டன் சாரீஸ். இந்த பெங்கால் காட்டன் சாரீஸ் எல்லாம் எண்ணூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய் ரேட்ல கிடைக்குது. இது மாதிரி டெய்லி புது புது சாரீஸ் கலெக்ஷன்ஸ் பாக்குறதுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.